ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் மகாபாரதம் தலைப்பு எட்டாவது தலைப்பு தான் நம்ம நேற்று பார்த்துருந்தோம். இன்றைக்கி எட்டாவது தலைப்போட இன்னும் கொஞ்சம் கதை இருக்குது, அந்த கதையை பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நேற்றைக்கு வந்து க பார்த்த கதையில் வந்து பீஷ்மர் வந்து அம்பா அம்பாலிகா அப்படின்னு சொல்லி அந்த மூன்று பேரையும் வந்து கடத்திட்டு வந்துடுறாரு. கடத்திட்டு வந்து அவரோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறாரு. அம்பா மட்டும் வந்து சால்வா மேலே வந்து காதல் கொண்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். காதலில் இருந்தனால அவர் வந்து இங்கே கூட்டு வந்துட்டனால அவங்க வந்து கண்ணீர் மல்க வந்து அழுறாங்க. இவங்க வந்து இவருக்கெல்லாம் வந்துட்டனால இவர் என்ன சொல்கிறார், நீ வந்து என்னோட கட்டுப்பாட்டில் வந்துட்ட, எனக்கு என் குரு வம்சத்தில் இப்போ வந்து என்னோட கட்டுப்பாட்டில் இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து என்னை திருமணம் செய்து கொள்வீரா அப்படின்னு சொல்லிட்டு அம்பா வந்து கேட்குறாங்க. இல்லை, விசித்திர வீரியன் தான் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்வார்னு பீஷ்மர் சொல்கிறாரு. ஆனால் விசித்திர வீரன் வந்து மூவரில் அம்பிகா அம்பாலிகாவை இருவரை மட்டும் திருமணம் செய்து கொள்கிறாரு. அம்பாவை மட்டும் திருமணம் செய்ய மறுக்கிறாரு. ஏன்னா இவ வந்து ஏற்கனவே வேறு ஒருவனுக்கு வந்து மாலையாக சூடிவிட்டாள், இவ இதயம் வந்து வேறு ஒருவனிடம் இருக்கிறது, நான் இவளை வந்து திருமணம் செய்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அம்பாவோட நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். குழப்பத்தில் அம்பா வந்து குழப்பத்தோட உச்சியில் வந்து செய்வதறியாது திகைத்து நிற்கிறாங்க அம்பா. பீஷ்மர் வந்து அம்பாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு உன்னை மீண்டும் சால்வனிடமே வந்து நான் அனுப்பி வைக்க தேவையான ஏற்பாடுகள்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் மகிழ்ந்த அம்பாவும் வந்து சால்வனிடம் வந்து திரும்பி சென்றாங்க. அங்கே வந்து அம்பாவுக்கு வந்து அதிர்ச்சி வந்து காத்திருக்கு. என்ன அதிர்ச்சி பார்த்தீங்கன்னா, அம்பா வந்து ஏற்றுக்கொண்ட மறுத்த சால்வன் வந்து நான் யார் தயவில் வந்து வாழ வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை, நான் போரில் வந்து தோத்துட்டேன், என்னை வந்து தோற்கடித்த கிழவன் போடும் பிச்சையிலலாம் வந்து நான் வாழ வேண்டியதில்லை, நான் உன்னை ஏற்க மாட்டேன், நீ திரும்பி சென்று விடு அப்படின்னு சொல்லிட்டு சால்வன் வந்து அம்பாவை பார்த்து சொல்லிடுறாரு. இரண்டு இடங்கள்லுமே வந்து அம்பா வந்து நிராகரிக்கப்படுகிறாங்க. அஸ்தினாபுரம் திரும்ப அம்பா வந்து நீ என் வாழ்க்கையே வந்து சீரழிச்சிட்ட, நான் விரும்பிய ஒருவனோட இருந்து என்னை வலுக்கட்டாயமாக பிரித்து இங்கே என்னை கொண்டு வந்து கொண்டு வந்துட்ட, ஆனால் நான் இப்போ வந்து நான் வந்து விரும்பியவனுக்கு வந்து என்னை ஏற்க வந்து மறுக்கிறான், உன்னால தானே எனக்கு இந்த நிலைமை வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் என்னை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பீஷ்மர் கையில வந்து நிர்பந்தம் நிர்பந்தனை வந்து போடுறாங்க அம்பா. ஆனால் பீஷ்மர் வந்து என் தேசத்தோட நலனுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன், யாரையும் நான் வந்து திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு நான் சத்தியமும் செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
நிற்கதியாக அம்பா வந்து அங்கிருந்து வந்து வெளியேறாங்க. இதை நீங்கள் வந்து கற்பனை செய்து பார்க்க வேண்டும்னா, ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன் இளவரசியாக வாழ்ந்து மணமேடை வரை வந்து நின்றவள் வந்து அனைவராலும் நிராகரிக்கப்படும் சூழ்நிலையில் என்ன செய்வா? தந்தையிடம் திரும்பி செல்லவும் முடியாது, கணவனும் இல்லை, நேசித்தவனும் ஏற்க மறுக்கிறான். எங்கே செல்கிறோன்றே தெரியாமல் உயிர உயிரற்ற உருவமாக கால் போன போக்கில் வந்து நடந்துகிட்டே இருக்காங்க அம்பா. ரொம்ப கவலையில் நடந்து போகிறாங்க. ஏன்னா கணவனும் வந்து க அவங்க வந்து மாலையிட்ட கணவனும் வந்து கைவிடுற நிலைமையில இருக்கார். பீஷ்மரும் வந்து தன்னை வந்து ஏற்க மறுக்கிறாரு. தந்தையும் வந்து வெளியே அனுப்பிட்டாரு. இந்த நிலைமையில வந்து அவங்க எங்கே போவாங்க? ரொம்ப கஷ்டத்துலேயே வந்து தன்னந்தனியாக வந்து யோசனை பண்ணிகிட்டே நடந்துகிட்ருக்காங்க. வாங்க அப்படியே நம்மளும் அப்படியே தலைப்பு ஒன்பதாவதுக்குள்ளே போயிடலாம். பழி வாங்க துடிக்கும் அம்பா. ஏன்னா வந்து பீஷ்மரும் வந்து ஏமாத்திட்டாரு, விசித்திர வீரியனும் திருமணம் பண்ணிக்க மாட்டான்னு சொல்லிட்டான். அவங்க காதலில் காதலிச்ச சால்வாவும் எனக்கு வேணான்னு சொல்லிட்டாரு. இப்போ அம்பா வந்து பழி வாங்க வந்து துடிச்சுன்னு இருக்காங்க. ஒரே நாளில் வந்து தலைகீழாக மாறிய அம்பாவோட வாழ்க்கையும் இதற்கு காரணமான பீஷ்மரையும் வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீராத ஒரு தாகமாகவே மாறுறதையும், அதற்காக வந்து தன்னோட உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு வந்து செல்வ செல்வதையும் வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. தனியே தன் கால் போன போக்கில் நடந்த அம்பாவிடமிருந்து விரக்தி நாட்கள் செல்ல செல்ல வந்து ஆற்றமையாக பொங்க துவங்குது. ஆற்றமை வந்து கோபமாக உருவெடுக்குது. கோபம் வந்து வெறியாக மாறுது. அந்த வெறி வந்து எப்படியாவது வந்து பழி வாங்க வேண்டும் என்ற ஒரு தணியாத தாகமாகவே இருக்குது அம்பாவுக்கு. இப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு இடமாக பீஷ்மரை கொல்வதற்கு தகுந்த வீரனை வந்து தேடுறாங்க அம்பா. ஆனால் வந்து பீஷ்மர் வந்து வலிமையை வந்து அனைவரும் அறிஞ்சிருந்தனால ஒருவரும் வந்து முன் வர மாட்றாங்க. வீரம் மட்டுமின்றி பீஷ்மருக்கு ஒரு வரமும் பீஷ்மருக்கு பக்கபலமாக இருக்குது. தந்தை சாந்தனுவுக்காக தன் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்ற சபதமேற்று தன் ஆண்மையை தியானம் தியாகம் செய்த பீஷ்மருக்கு சாந்தனு வந்து ஒரு வரம் அளிக்கிறாரு. இன்று எனக்காக நீ ஏற்றுக்கொண்டுள்ள தியாகத்திற்காக உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன். நான் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக வந்து பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடித்து த தவ வாழ்வை வந்து வாழ்ந்திருக்கிறேன். இதனால் எனக்கு கிடைத்திருக்கும் யோக்கியதை வந்து எனக்குள் சேர்ந்திருக்கும் சக்தி இவைகள் அனைத்தும் வந்து பயன்படுத்தி உன் மரணத்தை வந்து நீயே நிர்ணயிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை வந்து வழங்கிடுறாரு பீஷ்மருக்கு. அதனால் நீ இப் நீ எப்போது இறக்க வேண்டும் என்பதையும் தேர்ந்தெடுக்க முடியும் நீயே. இப்படி வந்து ஒரு வரமும் தன்னிகரற்ற வீரமும் நிறைந்த பீஷ்மரை வந்து எதிர்த்து நிற்க யாருமே விரும்பவில்லையாம். பீஷ்மருடன் மோதும் பரசுராமர்.
தன் முயற்சியில் வந்து சற்றும் மனம் தளராத அம்பா பரசுராமரை வந்து தேடி கொண்டு செல்கிறாங்க. பீஷ்மருக்கு போர்க்கலைகளை, குறிப்பாக வில்வித்தையை கற்றுக் கொடுத்தவரே வந்து பரசுராமர் தான். பரசுராமரை பார்த்ததும் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி தனக்கு நிகழ்ந்த அவலத்தெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க அம்பா. பரசுராமர் வந்து கவலை வேண்டாம், உன் வாழ்க்கையை வந்து நான் சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து சந்திக்க பீஷ்மருக்கு அழைப்பு விடுத்தார். வந்ததும் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார் பீஷ்மர். இதுவரை நீ சத்தியத்தை காப்பாற்றியது போதும், இந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள் என்றார் பரசுராமர். முதன்முறையாக பீஷ்மர் வந்து நீங்கள் என் குரு, என் தலையை கேட்டால் இப்போதே தந்து விடுவேன், ஆனால் நான் நான் கொடுத்த வாக்கை மட்டும் மீறச் செல்ல மீறச் சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லி என் சத்தியத்தையும் நானே உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. மகாபாரதம் முழுவதிலும் வந்து இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் சந்திக்க போகிறோம். ஒரு முறை வாக்கு கொடுத்தா அதை வந்து ஏற்க எதற்காகவும் எப்போதும் மீற மாட்டார்கள் அப்படின்னு இந்த கதையில் தெரிஞ்சுக்கலாம். என்ன நடந்தாலும், என்ன கிடைப்பதாக இருந்தாலும் சரி, தலையே போவதாக இருந்தாலும் சரி, அவரவர் கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்ற வேண்டும் என்பதே தான் வந்து முதன்மையானதாக வைத்திருந்தார்கள் அந்த காலகட்டத்தில். மகாபாரதத்துலேயும் அதை தான் சொல்கிறாங்க. நாம் இப்போ ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து செய்யாமல் தவறிடுறோம். அது வந்து எவ்வளோ பெரிய தப்புன்னு இந்த கதையில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படியாவது வந்து உயிர் வாழ்ந்தால் போதும் என்ற நிலையிலிருந்து நாகரிகம் என்பதை நோக்கி சமுதாயத்தை நகர்த்தி செல்ல மக்கள் முயன்று கொண்டிருந்தார்கள். இந்த முயற்சியில் வந்து ஒருவரது வார்த்தைக்கு மிக முக்கியமான இடம் வந்து இருக்குது. எந்த சட்டமும் சட்ட வரையும் எழுதப்படாததால் ஒருவர் என்ன சொல்கிறாரோ அதுவே முக்கியம் என்று ஆனது. நான் ஏதாவது சொன்னால் அதை வந்து செய்ய வேண்டும், என்ன விலை கொடுத்தாலும் சரி. பொதுவாக ஒரு சட்டம் என்பது இல்லாத நிலையில் ஒருவர் கொடுக்கும் வாக்கே வந்து அவரை கட்டுப்பாட்டு கட்டுப்படுத்தும் சட்டமாக இருந்தது. ஆனால் பரசுராமருக்கு கீழ்ப்படியாமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாயிடுச்சு. அவர் எப்போதுமே மறுவார்த்தையின்றி கீழ்ப்படிபவர். பரசுராமரின் தந்தை பரசுராமரிடம் அவரது சகோதரர்கள் மற்றும் தாயாரின் தலையை கொய்ய சொன்னபோது மறு சிந்தனை இல்லாமல் நார் நால்வரின் தலைகளையும் எடுத்து விட்டார். அவரது கீழ்ப்படிதலை மெச்சி என்ன வரம் வேண்டும் என்று பரசுராமரிடம் கேட்டார் அவரது தந்தை. என் தாயும் சகோதரர்களும் மீண்டும் உயிருடன் வேண்டும் என்று பரசுராமர் கேட்கவே அவர்களது உ உயிரை பரசுராமரிடம் தந்தை மீண்டும் திரும்ப அளித்தார். அவர் வளர்த்த விதம் அப்படி இருந்ததால் கீழ்ப்படியாமையை ஏற்றுக்கொள்ளவே முடியாதவராக இருந்தார் பரசுராமர். பீஷ்மர் வந்து கீழ்ப்படிய விரும்பாததையே பார்த்து வெகுண்டெழுந்தார் பரசுராமர். இருவருக்கும் இடையே துவங்கியது யுத்தம். ஒருவருக்கொருவர் சளைக்காமல் சமல சமபலத்துடன் தொடர்ந்து மோதினார்கள்.
தான் அறிந்திருந்த வித்தைகள் அனைத்தையும் பீஷ்மருக்கு கற்றுத்தந்திருந்த பரசுராமர் பீஷ்மரை வெல்வது சிரமம் என்பதை உணர்ந்தார். தொடர்ந்து நாட்கணக்கில் நீடித்த யுத்தத்தில் இருவருமே ஒருவருக்கொருவர் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்தார்கள். இதனால் நீ வேறு யாரையாவது தேட வேண்டியது நேரம் வந்துவிட்டது என்று அம்பாவிடம் வந்து தெரிவித்துவிட்டு விலகி கொண்டார் பரசுராமர். கார்த்திகேயனின் வருக வரம். பனி போர்த்திய இமயமலை பகுதிக்கு சென்று தவத்தில் ஆழ்ந்தாள் அம்பா. ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டு, ஏன்னா வந்து பரசுராமரும் இந்த மாதிரி சொல்லிட்டு விலகிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. வீரத்திற்கு பெயர் பெற்றிருந்த சிவமைந்தன் கார்த்திகேயனை நோக்கி தீவிரமாக தன் சாதனாவை தொடர்ந்தாள். அம்பாவின் மனதில் கார்த்திகேயனால் மட்டுமே பீஷ்மரை வெல்ல முடியும் என்று தோன்றியிருந்தது. தீவிர தவம் கார்த்திகேயரை அம்பாவின் முன் வரச் செய்தது. நீங்கள் எனக்காக பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றாள் அம்பா. நான் உயிர்களை கொன்ற காலம் கடந்து விட்டது என்றார் கார்த்திகேயர். கார்த்திகேயனின் கதை உங்களுக்கு தெரியும் தானே? நீதியை நிலைநாட்ட தெற்கு நோக்கி வந்த கார்த்திகேயன் தன் கண்ணில் பட்ட தன் கண்ணில் பட்ட அநீதிகள் அனைத்தையும் துவம்சம் செய்தார். கர்நாடக மாநிலத்தில் சுப்பிரமணியா என்று அழைக்கப்படும் இடத்திற்கு வந்து சேர்ந்தவர் ரத்தம் தோய் தோய்ந்த தனது வாளை கடைசியாக கழுவி, இந்த வாள் இனி ரத்தம் பார்க்காது என்றவாறு போரை கைவிட்டு மலை மீது ஏறினார். குமரா பர்வதம் என்று இப்பொழுது அழைக்கப்படும் இந்த மலை மீதுதான் தனது உடலையும் விட்டார். உடலற்ற நிலையின் அம்பாவின் அழைப்பை ஏற்று வந்த கார்த்திகேயர், என்னால் இப்போது பீஷ்மரை கொல்ல முடியாது, ஆனால் உன் அவல நிலையை போக்கவும் உன் ப பக்திக்காகவும் ஒரு வரம் அளிக்கிறேன் என்றவாறு ஒரு தாமரை மாலையை அளித்து, இந்த மாலையை அணிபவரால் பீஷ்மரை கொல்ல முடியும் என்றார். மனதில் எழுந்த பெரும் நம்பிக்கையுடன் கையில் மாலையை ஏந்தி மீண்டும் தன் தேடலை துவங்கினாள் அம்பா. அம்பாவுக்கு வந்து மாலைகளுக்கும் ஏதோ ஒரு பொருந்தவில்லை போல் இருக்கிறது. முதல் முறை மாலையை ஏந்திய போது அம்பாவின் வாழ்க்கையே தடம் புரண்டது. மறுபடியும் மாலையுடன் இந்த முறை கைகளில் தாமரை மாலையை ஏந்தியபடி கிராமம் கிராமமாக ஊர் ஊராக யாராவது இந்த மாலையை அணிந்து கொண்டு பீஷ்மரை கொல்ல விரும்புகிறார்களோ என்று கேட்டு அலைய துவங்குறாங்க. ஆனால் யாருமே அந்த மாலையை வந்து தொடக்கூட விருப்பம் இல்லை. கையில் மாலையுடன் தொடர்ந்து அம்பாவின் பயணம் வந்து அப்போது பாரத பூமியில் இரண்டாவது பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த பாஞ்சால தேசத்தின் அரசனான துருபதன் அரசவைக்கு வந்து சேர்ந்தது. ஆனால் அம்பாவை பற்றி ஏற்கனவே பரவி இருந்த செய்திகளால் அம்பா இருந்த திசையில் கூட துருபதன் வர வர விரும்பவில்லை. பீஷ்மரின் இரத்தத்தின் மீது தீராத தாகத்துடன் கிட்டத்தட்ட பேயாக அலைந்த அம்பாவுக்கு துருபதன் தன்னை பார்ப்பதை கூட தவிர்ப்பதை கண்டதும் நம்பிக்கை முற்றிலுமாக குலைந்தது. ஏமாற்றத்தின் உச்சத்திற்கு சென்ற அம்பா அரசவையில் இருந்த தூண்களின் ஒன்றில் தாமரை மாலையை அணிவித்துவிட்டு மீண்டும் தனியாக மனம் சோர்ந்து நேராக இமயமலையை நோக்கி செல்றாங்க. அம்பா அரண்மனையிலேயே விட்டு சென்ற தாமரை மாலை வந்து எப்போதுமே வந்து எப்போதுமோ அப்போது மலர்ந்தது.
போலவே முழு மலர்ச்சியுடன் இருந்தது. இதனால் பயந்து போன துருபதன் அந்த மாலையை தொடவே யாரையும் அனுமதிக்கவில்லை. அங்கிருந்தவர்கள் மாலைக்கு தினமும் விளக்கேற்றி வழிபட துவங்கினர். ஆனால் அந்த தாமரை மாலையை தொடவோ அல்லது அதனுடன் எந்த வகையிலும் சம்பந்தப்படவோ யாரும் விரும்பவில்லை. சிவனின் வரம். இமயமலைக்கு வந்து அம் அமர்ந்த அம்பா கடுந்தவம் இயற்ற துவங்கினா. அழகும் இளையுமான பெண்ணாக இளமையும் உடைய பெண்ணாக இருந்த அம்பாவின் உடலில் இப்போது எலும்புகள் மட்டுமே எஞ்சியிருக்கு. வெறும் எலும்பு சதையுமா அமர்ந்து சிவனை வந்து அழைக்கிறாங்க அம்பா. சிவனே நேரில் வந்தார். நீங்கள் பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றா அம்பா. உன் கையால் பீஷ்மரை கொல்ல உனக்கு வாய்ப்பு கிடைத்தால் அது எப்படி இருக்கும்? நான் கொல்வதை விட நீ பீஷ்மரை கொன்றால் பழி வாங்கிய திருப்தியை நீ இன்னும் அதிகமாக ருசிப்பாயே அப்படின்னு சொல்லி சிவன் சொல்கிறாரு. அம்பாவின் கண்கள் மின்னினாலும் சிறிது தயங்குனா. ஆனால் அது வந்து எப்படி முடியும்? நானே ஒரு பெண்ணு, அவன் ஒரு வீரன், என்னால் எப்படி கொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த பிறவியில் உன்னால் கொல்ல முடியும் என்ற வ வரத்தை நான் தருகிறேன் என்றார் சிவன். ஆனால் என் அடுத்த பிறவியில் இதெல்லாம் எனக்கு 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 நினைவுக்கே வராதே, என்னால் எப்படி பழி தீர்க்கும் இனிமையை ருசிக்க முடியும் அப்படின்னு அம்பா கேட்குறாங்க. கவலை வேண்டாம், அது என் பொறுப்பு. சரியான நேரம் வரும்போது நான் உன் நினைவுக்கு கொண்டு வருவேன். பழிக்கு பழி தீர்க்கும் இனிமையை நீ உணர்வாய். இதுவரை நீ அனுபவித்த துன்ப துன்பங்களுக்காக உனக்கு அந்த திருப்தி கிடைக்கும் என்றார் சிவன். இந்த உறுதியை கேட்டதும் மீண்டும் வருவதற்காக அங்கேயே அமர்ந்து தன் உடலை உதறினாள் அம்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒன்பதாவது தலைப்பு நிறைவடைந்துடுச்சு. நாளைக்கு பத்தாவது தலைப்பை பார்க்கலாம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.
பாலாகர கியூபைந்தேய வந்தனா வன்பரிகுதுமீன் பழியெம்முத்து மூலி ஹருது.
எனக்கு ஒரு வரம் வேண்டும் சிவனே. என் குடும்பத்துக்கு எல்லா வளமும் சந்தோஷமும் தர வேண்டும்.